இழிவுபடுத்தக்கூடிய செயலாகத்தான் பார்க்கிறோம்.
கொஞ்சம் ஹெல்ப் பண்ணு. வீணாக போடாத மாதிரி வச்சுருந்தாங்க, வாங்கி வச்சுட்டேன்.
மக்களுடைய எண்ணங்கள் எல்லாம் எதிராக, சமூக நீதிக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ஒரு அரசியல் அமைப்பு சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார். இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் சமமான அளவிலே நீதி கிடைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த அரசியல் அமைப்பு சட்டத்தை கொண்டு வந்தார். ஆனால் மதிப்பிற்குரிய உள்துறை அமைச்சர் அவர்கள் அவரை இழிவுபடுத்துகின்ற நோக்கமாக, அவரை தாழ்வுபடுத்துகின்ற நோக்கமாக இன்றைய தினம் இப்படி பேசியிருக்கிறார். உங்களுக்கெல்லாம் தெரியும், இன்றைய தினம் தாழ்த்தப்பட்ட மக்கள் ஓரளவிற்கு கல்வியை பெற்றிருக்கின்றார்கள் என்று சொன்னால் டாக்டர் அம்பேத்கர் கொண்டு வந்த அந்த இடஒதுக்கீடு சட்டம் என்று சொல்ல வேண்டும். இடஒதுக்கீடு தர முடியும் என்று வாய்ப்பினை தந்த காரணத்தினாலே, அந்த வாய்ப்பின் அடிப்படையிலே பிற்படுத்தப்பட்ட மக்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள் என்று சொல்லக்கூடிய அந்த சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கும் இன்றைய தினம் இடஒதுக்கீடு கிடைத்திருக்கின்றது. அதன் காரணமாக தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவர்கள், பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவர்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவர்களும் இன்றைய தினம் பயனடைந்திருக்கிறார்கள். இன்றைய தினம் இறைவன் என்று சொன்னால், கண்ணுக்கு நேராக தெரிகின்ற இறைவன் என்று சொன்னால், மக்களுக்கு நேரடியாக நன்மை செய்யக்கூடிய இறைவன் என்று சொன்னால், இப்படிப்பட்ட ஒரு இடஒதுக்கீட்டை வாய்ப்பினை தந்த யார் ஒருவருமே இறைவன் என்றுதான் சொல்ல வேண்டும். இறைவனுக்கு ஏற்றாற்போல அந்த இடத்திலே வைத்து பார்க்கக்கூடிய ஒரு தலைவரை இந்த இடம் இழிவு செய்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, நம்மோடு சுதந்திரம் பெற்ற பர்மா இன்றைய தினம் சுதந்திர ஆட்சி கிடையாது. வங்க தேசத்திலே சுதந்திர ஆட்சி இல்லை என்று சொல்ல வேண்டும். பக்கத்திலே நம்மோடு இணைந்து சுதந்திரம் பெற்ற பாகிஸ்தானத்திலே சுதந்திரமான ஒரு ஆட்சி கிடையாது. இப்படி நம்மோடு இணைந்து சுதந்திரம் பெற்றவர்கள் எல்லாம் தங்களுக்கென்று ஒரு அரசியலமைப்பை கொண்டு வந்தாலும் கூட அந்த அரசியலமைப்பு அவர்களுக்கு ஏற்றதாக இல்லாத காரணத்தினாலே இன்றைய தினம் பல்வேறு தடுமாற்றங்களை சந்தித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் நம்முடைய அரசியலமைப்பு சட்டம் 75 ஆண்டு காலம் இதுவரை நடைபயணம் வந்திருக்கின்றது. இந்திய நாட்டிலே பல மொழிகள் பேசக்கூடிய மக்கள், பல வழக்க எதுவென்று சொன்னால் இந்த அரசியல் அமைப்பு சட்டம் என்பதை தான் சொல்ல வேண்டும். மக்கள் முழுமையாக நம்பக்கூடியது எதுவென்று சொன்னால், ஒரு காவல்துறைக்கு சென்றாலும் கூட அங்க இருக்கக்கூடிய காவல்துறையினுடைய அதிகாரிகளை நாம் கேட்கின்ற நேரத்தில் சட்டப்படி நடவடிக்கை எடுங்கள் என்று கேட்கிறோம். அந்த சட்டம் எதுவென்று சொன்னால் அம்பேத்கர் கொண்டு வந்த.